நமது ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி ஈரோடு குமலான்குட்டை பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, கொடியை கொஞ்சம் இறங்கிக்க, மற்றவங்களாம் தெரியணும். அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, இங்கே எழுச்சியோடு கூடியிருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்படி கொளுத்துகின்ற வெயிலிலும் இத்தனை ஆர்வத்தோடு நீங்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள். காரணம், நீங்கள் எல்லாம் கடந்த 2 ஆண்டுகளாக படுகின்ற இந்த ஆட்சியாளர்களால் படுகின்ற அவஸ்தை, கஷ்டம் எல்லோருக்கும் புரிகிறது. இந்த ஆட்சிகள், மத்திய மாநில ஆட்சிகளை, கொடுங்கோல் ஆட்சிகளை, அதிகார துஷ்பிரயோகம் செய்பவர்களை முடிவுக்கு கொண்டு வர நல்லதொரு வாய்ப்பாக பாராளுமன்ற தேர்தல் என்கின்ற நாடாளுமன்ற தேர்தலும் 18 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தலும் வருகிறது, சட்டமன்ற இடைத்தேர்தலும். இந்த 18 தொகுதிகளிலே ஆளும் அதிமுக 8 தொகுதிகளிலே ஜெயிக்கவில்லை என்றால், வெற்றி பெறவில்லை என்றால் நமது பழனிசாமி அண்ணனின் கம்பெனியை மூட வேண்டியிருக்கும். அது நிச்சயம் மூடுவார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். காரணம், இன்றைக்கு கூட என்னை நான் தங்கியிருந்த நண்பர்கள் இல்லத்திலே நமது பகுதியைச் சேர்ந்த விவசாய பெருங்குடி மக்கள் அவர்களின் பிரதிநிதிகள் என்னை சந்தித்தார்கள். இங்கே உயர் மின் கோபுரங்கள் அமைப்பதால் ஏற்படுகின்ற கஷ்டங்களை அவர்கள் அமைச்சர்களிடம் பேசியதை சொன்னார்கள். ஆனால் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் நாங்கள் விவசாயிகள் என்று போகிற இடமிடமெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் விவசாயிகளின் பிரச்சனைக்கு செவி கொடுத்து கேட்காமல் போராடிய விவசாயிகளை பெண்கள் உட்பட பலரை 40 பேருக்கு மேல் கைது செய்தார்கள். இன்றைக்கு மத்தியிலே ஆள்பவர்கள் தமிழ்நாட்டின் முக்கிய தொழிலாகிய ஏன் நமது வாழ்க்கை முறையாக விவசாயத்தை குறிவைத்து தாக்குகிறார்கள். விவசாயத்தை அழித்துவிட்டால், ஒழித்துவிட்டால் தமிழ்நாட்டு மக்கள் புலம்பெயர்ந்து விடுவார்கள். இங்கே மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்வாக்கு இல்லாத காரணத்தினால் இந்த மக்களை விரட்ட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு அதுபோல் செயல்படுகிறார்கள். அங்கே கிழக்கு பகுதிகளிலே மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம், ONGC திட்டம் என்று மக்களை, குறிப்பாக விவசாயிகளை நமது டெல்டா மாவட்டங்களிலே, காவிரி படுகை மாவட்டங்களிலே விவசாயத்தை அழிப்பதற்கான முயற்சியிலே இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இறங்கியிருக்கின்றது. அதுபோல மேற்கு மண்டலத்திலே உயர்மின் கோபுரங்கள் அமைக்கிறேன் என்று விவசாயிகளின் நிலங்களை எல்லாம் பால்படுத்துகிறார்கள். கேட்டால் மத்திய அரசாங்கத்தின் திட்டம். ஆமாம், மத்திய அரசாங்கத்திற்கு கைக்கூலிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இவர்கள், ஏஜெண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தாங்களின் மடிச்சுமை மடிகணத்தால் தாங்கள் தப்பித்தால் போகணும் என்று தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்குகிறார்கள். அம்மா அவர்கள் இந்த கொங்கு மண்டலத்திலே புரட்சித் தலைவருக்கும் அம்மாவுக்கும் எவ்வளவு ஆதரவான பகுதி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு அம்மா அவர்கள் அமைச்சர் பதவி கொடுத்தால், அதை தாண்டி நமது பொதுச் செயலாளர் முதலமைச்சர் பதவி கொடுத்தால், இவர்கள் முதலமைச்சர் பதவி தந்தவர்களுக்கும் துரோகம் செய்கிறார்கள், கழகத்தின் தொண்டர்களுக்கும் அம்மாவின் தொண்டர்களுக்கும் துரோகம் செய்கிறார்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் செய்கிறார்கள், ஏன் அம்மாவிற்கே துரோகம் செய்கின்ற அளவுக்கு நடந்து கொள்கிறார்கள். அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அவரை இழித்து பேசி அவர் ஒரு குற்றவாளி, இன்றைக்கு உயிரோடு இருந்தால் அவர் சிறைச்சாலையிலே இருந்திருப்பார் என்று பேசியவர்கள், அம்மாவின் படத்தை சட்டமன்றத்திலே வைக்கக்கூடாது என்று தடுத்தவர்கள், அம்மாவின் நினைவிடம் கட்டக்கூடாது, அம்மாவின் நினைவிடத்திலே நினைவு மண்டபம் கட்டக்கூடாது என்று நீதிமன்றம் வரை சென்றவர்களோடு, அதுபோல அம்மா அவர்கள் 2014 நாடாளுமன்ற தேர்தல் போது உங்களை எல்லாம் சந்தித்து என்ன சொல்லி வாக்கு கேட்டார்? குஜராத்தை சேர்ந்த அந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்த லேடியா நிர்வாகத்தில் சிறந்தவர் என்பதை நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றார்கள். நீங்கள் எல்லாம் இந்த லேடிக்குத்தான் வாக்களித்தீர்கள். ஆனால் அந்த மோடியின் காலை பிடித்து கொண்டு இவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆட்சி என்கிற பெயரிலே ஒரு ஏஜெண்டுகளின் கூட்டம் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. மத்தியிலே உள்ளவர்களுக்கு ஏஜெண்டுகளாக செயல்படுகிறார்கள். இது எப்படி ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்த பொழுது இங்கே இருந்த ஜமீன்தார்கள் எல்லாம் அவர்களுக்கு ஏஜெண்டுகளாக இருந்தார்களோ, அதுபோல இவர்களும் இன்றைக்கு ஏஜெண்டுகளாக செயல்படுகிறார்கள். அன்றைக்கு ஜமீன்தார் முறை நமது சுதந்திரத்திற்கு பிறகு ஒழிக்கப்பட்டது போல இன்றைக்கு ஜனநாயகத்தின் பெயரிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த துரோகிகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது கொங்கு மண்டல மக்களின் கடமை. காரணம், கொங்கு மண்டல மக்கள் விவசாயத்தை முக்கிய தொழிலாக கொண்டவர்கள், உழைப்பால் உயரக்கூடியவர்கள். இன்றைக்கு நமது பகுதியிலே நெசவு தொழில், பின்னலாடை தொழில் எவ்வளவு சிறப்பாக இருந்தது. மோடியின் தவறான பொருளாதார கொள்கைகளால் அந்த திட்டங்கள், அந்த பின்னலாடை தொழில் இன்றைக்கு நலிவுற்றிருக்கிறது. நெசவாளர்கள் நலிவுற்றிருக்கிறார்கள். நெசவு தொழிலே அழிந்துவிடும் என்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் நாம் நமது தேர்தல் அறிக்கையிலே இந்த பகுதி மக்களின், குறிப்பாக நெசவாளர்கள் மற்றும் விவசாயிகள் நலனை கருதி பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கின்றோம். மீண்டும் தமிழகம் தலைநிமிரவும், Tamilnadu டிலே உள்ள மக்களின் வாழ்க்கை தரம் உயரவும், இங்கே வாழ்கின்ற விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என அனைத்து பிரிவினரும், ஏன் மாணவர்கள், மீனவர்கள் மற்றும் இளைஞர்கள், வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கின்ற இளைஞர்கள் அனைவரும் மீண்டும் புத்துணர்வு பெற, தமிழகத்திலே வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தர, இந்த GSTயிலே மாற்றங்களை கொண்டு வந்து வியாபாரம் செலுத்திட செய்வதற்கு Tamilnadu மக்களாகிய நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அவர்தான் இந்தியாவின் பிரதமராக வரப்போகிறார். உண்மையிலேயே சொல்கிறேன், இன்றைக்கு ராகுல் காந்தியாலும் காங்கிரஸ் கட்சியாலும் பிரதமராக வர முடியாது. சிலர் ராகுலின் தலைமையிலே இருக்கின்ற கூட்டணியை சேர்ந்தவர்கள் ராகுல் காந்தி பிரதமர் என்று திமுக இங்கே பிரச்சாரம் செய்கிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சியே ராகுல் காந்தி பிரதமர் என்று சொல்லவில்லை. அவர்கள் சிறுபான்மையினரையும் Tamilnadu மக்களையும் குழப்பி வாக்குகளை பெற வேண்டும் என்று ஏற்கனவே மக்களால் ஒதுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் தவறான பிரச்சாரத்தை செய்கிறார்கள். அதுபோல இன்றைக்கு மக்களிடையே பணத்தை வைத்து Tamilnadu மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று இந்த ஆளுங்கட்சியினர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற விதமாக இந்த தேர்தலிலே அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற, யாருக்கும் அடிபணியாத, மக்களை தவிர யாருக்கும் அடிபணியாத மாபெரும் இயக்கமாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்களை நீங்கள் பரிசு பெட்டகம் என்கிற பரிசு பெட்டி சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதுபோல நமது பகுதியிலே வாழ்கின்ற இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் என எல்லா மதத்தினருக்கும் பொதுவான இயக்கம் நமது இயக்கம். ஒடுக்கப்பட்டவர்கள் மற்றும் பணக்காரர்கள், ஏழைகள் என்ற வித்தியாசம் இல்லாமல் அனைவருக்கும் பொதுவான இயக்கம் அம்மா அவர்களின் திருவுருவ படத்தை கொடியிலே தாங்கி இருக்கின்ற நமது அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்பதை இந்த நேரத்திலே மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் செந்தில்குமார் உங்களுக்காக உழைக்கக்கூடிய நல்ல ஒரு இளைஞர். அவர் பாரம்பரியமாக புரட்சித் தலைவர் காலத்திலும் சரி, அம்மாவின் காலத்திலும் சரி, இன்றைக்கும் அவரது குடும்பமே நமது இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் பொண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் பதவிக்காகவும் ஆசைப்பட்டிருந்தால் இன்றைக்கு இந்த துரோகிகளுடன் இருந்திருப்பார். ஆனால் உண்மையான தொண்டர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே இருப்பதால் அவர் நம்மோடு இருக்கிறார். எனவே அந்த இளைஞரை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் Tamilnadu டின் நலன்களை, குறிப்பாக நமது ஈரோடு தொகுதியின் நலன்களை, நாடாளுமன்ற தொகுதியின் நலன்களை, தேவைகளை அவர் செய்து தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது பரிசுப்பெட்டி சின்னம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.